கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் முப்பத்தி ஐந்து புள்ளி தொண்ணூறு கோடி மதிப்பீட்டில் பல்வேறு பணிகளை கரூர் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான வி. செந்தில்பாலாஜி அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் தொடங்கி வைத்தார். கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட நூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் இன்று ஒரே நாளில் சுமார் முப்பத்தி ஐந்து புள்ளி தொண்ணூறு கோடி மதிப்பீட்டிலான சாலை அமைத்தல், கழிவுநீர் வடிகால் அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேல் அவர்கள் தலைமையில் கரூர் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான வி. செந்தில்பாலாஜி அவர்கள் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அரசு அதிகாரிகள் மற்றும் திமுக பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முன்னதாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு அப்பகுதி பொதுமக்கள் ஆலாத்தி எடுத்தும் சால்வை அணிவித்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
ஏய் அப்பா.